ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 27 புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் சிலருக்கு நல்லது செல்ல போய் பொல்லாப்பாக போய் முடியும். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாவரும் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் நீங்கள் ஆதங்கப்படுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற மிகப்பெரிய போராட்டம் போராட்ட வேண்டி இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் லாபம் குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பணிப்போர் வந்து நீங்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். பொறுமை தேவைப்படும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.